Okay, your time start now. தற்சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டுள்ள காலை புதுக்கோட்டை மாவட்டம் குழிபிறை சுப்பையா தேவர் நினைவாக பொறியாளர் பாண்டிய ராஜன் அவரது திலகர் காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வள வந்து கொண்டிருக்கின்ற
காரைக்குடிக்கு அருகாமையில் இருக்கின்ற
தென்னிலை நாடு சங்கந்திடல் கள்ளிக்குடி ஸ்ரீ கருப்பணசாமி குழு வீரர்களும் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு தொண்டைமான் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
ஹலோ. தற்சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டுள்ள காலை புதுக்கோட்டை மாவட்டம் குழிபிறை சுப்பையா தேவர் நினைவாக பொறியாளர் பாண்டிய ராஜன் அவரது திலகர் காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு ஒன்பது வீரர்களும் வட்டம் போட்டு திட்டமிட்டு களமாடி கொண்டிருக்கின்றார்கள்.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடிக்கு அருகாமையில் உள்ள தென்னிலை நாடு சங்கந்திட கள்ளிக்குடி ஸ்ரீ கருப்பணசாமி குழு வீரர்களும் மிக துட்டிப்புடன் வாழ வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இன்றைய தினம் வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் நாலூர் நாட்டின் தாய் கிராமமாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற தமராக்கியில் புண்ணிய பூமியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ கலியுக வரத ஐயனார் ஸ்ரீ ஏழை காத்தம்மன் கோவிலுடைய புரவி எடுப்பு விழாவை முன்னிட்டு ஐந்தாம் ஆண்டு மாபெரும் இந்த தமிழுடைய பாரம்பரிய வீர விளையாட்டான வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே முத்தாய்ப்பாய் முதல் சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
புதுக்கோட்டை மாவட்டம் தொண்டைமா நகருக்கு பெருமை சேர்த்திட குழிபிறை சுப்பையா தேவர் நினைவாக பொறியாளர் பாண்டிய ராஜன் அவரது திலகர் காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சி விரட்டுக்கென தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிட காரைக்குடி நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற
தென்னிலை நாடு சங்கந்திட கள்ளிக்குடி ஸ்ரீ கருப்பணசாமி குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வாழ வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை தந்திருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு பொன்குண்டுப்பட்டி அமுல்நாத நினைவாக அஜய் தேவர் அவரது டேஞ்சர் ஹாலின் உரிமையாளர் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலசங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இதற்கு அடுத்தபடியாக இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட வேண்டிய காலை தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி வட்டம் கொன்றைக்காடு ஸ்ரீ காடு ஐயனார் ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் துணையோடு சின்னாகாலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக
சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு சாலூர் ஸ்ரீ மந்த கருப்பணசுவாமி குழு வீரர்கள்
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு தயாரில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காலையா,
ஆறறிவு உள்ள ஒன்பது வீரர்களா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆற்றல் மிக்க காலையா, இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சி விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே முத்தாய்ப்பாய் முதல் சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரிட தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற
குழிபிறை சுப்பையா தேவர் நினைவாக பொறியாளர் பாண்டிய ராஜன் அவரது திலகர்கள்.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்க வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடிக்கு அருகாமையில் உள்ள தென்னிலை நாடு சங்கந்திட கள்ளிக்குடிசி கருப்பணசாமிகள் வீரர்களும் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், நிதானமா விளையாடுங்க. இந்த கடுமையான போட்டியில்
மாட்டினுடைய உரிமையாளர்களை, மாடுபிடி வீரர்களை காலை களமவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
காரி காளையா கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நாளூர் நாட்டிலே வீரத்தை நிலைநாட்டப் போவது காரி காளையா
கருமை நிற நாயகனா
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு வதிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
சமயத்திலே முத்தாய்ப்பான முதல் சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
சென்ற இடமெல்லாம் தொண்டை மா நகரிற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற
குழிபிறை சுப்பையா தேவர் நினைவாக பொறியாளர் பாண்டியராஜன் அவரது திலகர் காளை.
அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் என்றாலே தூக்கு கைத்தை முத்தமிட்ட மாமன்னர் மருது பாண்டியர் புகழ் ஓங்கிட
காரைக்குடிக்கு அருகாமையில் இருக்கின்ற
தென்னிலை நாடு சங்கந்திடல் ஸ்ரீ கள்ளிக்குடி கருப்பணசாமி குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
துடி துடிக்கின்ற காளையா,
துட்டிப்பான ஒன்பது வீரர்களா,
இருவிழி ஆட்டமா?
பலவிழி ஓட்டமா, நாளைய வரலாறு
இன்றைய வீரர் நாளூர் நாட்டிலே வீரத்தை நிலைநாட்டப் போவது காளையோ?
காலை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
தமறாக்கி கணேசன் பிகாம் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு விழாக்குழு சார்பாக அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன. இந்தியன் ஆர்மி சிறப்பு பரிசிலை வாரி வழங்கிய இந்தியன் ஆர்மி காசிலிங்கம் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இதற்கு அடுத்தபடியாக இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களம்பதிப்பதற்காக தஞ்சாவூர் மாவட்ட பேராவூரணி வட்டம் கொன்றைக்காடு ஸ்ரீ காடையனார் ஸ்ரீ பத்ரகாளி அமர்ந்த துணையோடு சின்னா காளை. அந்த காளையை நிறுவுவதற்காக சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு சாலூர் ஸ்ரீ மந்த கருப்பணசாமி குழு வீரர்கள்.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசல் அருகாமையில் தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறு அறிவு உள்ள ஒன்பது வீரர்களா?
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கையிலேற்கும் பதினெட்டு கைகளா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயம் இல்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் வீரத்தை மார்தட்டி சொல்ல மாட்டார்.
அதுதான் வட மஞ்சி விரட்டா.
மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மன மணக்குது. நாளூர் நாட்டிலே காரி காளையும் சிலிர் சிலிர்க்கின்றது.
அழைப்புதலை ஏற்று வருகை தந்து கொண்டிருக்கின்ற நாலூர் நாடு தமறாக்கி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிளைக்கழக செயலாளர் ஆறுமுகம் அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
நாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபுடி வீரர்கள் வீரத்தை நிலை நாட்டிட லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காலையா?
ஆறு அறிவு உள்ள ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தற்சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே தொண்டைமான் மண்ணிற்கு பெருமை சேர்த்து வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை
குழிபிறை சுப்பையா தேவர் நினைவாக பொறியாளர் பாண்டிய ராஜன் அவரது திலகர் காலை.
அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டுக்கென தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிட காரைக்குடி நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற தென்னிலை நாடு
சங்கந்திடல் கள்ளிக்குடிசி கருப்பணசாமி குழு வீரர் விழாக்குழு மிக துட்டிப்படம் வளம் வந்து அழைப்பதில் ஏற்று வருகிறது கொண்டிருக்கின்ற நாலூர் நாடு தமறாக்கி அனைத்து இந்திய அண்ணா திராவிடர் முன்னேற்ற கழகத்தின் கிளைக்கழக செயலாளர் கணேசன் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
இதற்கு அடுத்தபடியாக களமிறக்கப்பட வேண்டிய காளை தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி வட்டம்.
கொன்றை காடு ஸ்ரீ காடு ஐயனா ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் துணையோடு சின்னாகாலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக
சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு சாலூர் ஸ்ரீ மந்த கருப்பணசாமி குழு வீரர்கள்.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசல் அருகாமையில் தயாரில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுல பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காலையா?
ஆறு அறிவு உள்ள ஒன்பது வீரர்களா?
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா?
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் பதினெட்டு கைகளா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு தொண்டை மான் மன்னா
வீரமங்க வேலு நாச்சியார் மன்னா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசில் அடித்து ஆரவாரம் செய்தால் வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க,
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு காளையா,
ஒன்பது நண்பர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயாதந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க,
வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்து
தற்சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
புதுக்கோட்டை மாவட்டம் குழிபிறை பொறியாளர் பாண்டியராஜன் அவரது திலகர் காளை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டுக்கென தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிட
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற தென்னிலை நாடு.
சங்கந்திடல் கள்ளிக்குடி ஸ்ரீ கருப்பணசாமி குழு வீரர்களும் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திட, வீரத்தை நிலை நாட்டிட லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது
தமிழ்நாடு வடமாடு நலசங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட
புதுக்கோட்டை மாவட்டமா?
சிவகங்கை மாவட்டம் வீரத்தை நிலைநாட்டிய லாஸ்ட் ஃபார் போர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
கடைசி நான்கே நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட போவது காளையா,
காலை எருகளா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா?
சீட்டி அடியுங்க, வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
போட்டினா இதுலயா போட்டி எங்க பார்த்துருவோம். மாடு நல்ல மாடு, டீமு நல்ல டீம். ஜோர சீட்டியில கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்க. வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
காரி காளையா
கருமை நிற நாயகனா
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வீரத்தை நிலைநாட்டிட லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
கடைசி மூன்று நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டிட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தொண்டைமா நகருக்கு பெருமை சேர்த்திடவா.
செவந்த பூமியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
நாளூர் நாட்டிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்க, நாளைய வரலாறு
இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிக்க போவது காலையா?
காளையர்களா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வீரத்தை நிலைநாட்டி லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம்.
கடைசி இரண்டு நிமிடம்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட வேண்டிய காலை தஞ்சாவூர் மாவட்ட பேராவூரணி வட்டம் கொன்றைக்காடு ஸ்ரீ காடையனா ஸ்ரீ பத்ரகாளியம்மன் துணையோடு சின்ன காளை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம்
ஆரூர் வட்டகை நாடு சாலூர் ஸ்ரீ மந்த கருப்பணசாமி குழு வீரர்கள்
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு ஆடுகளை நோக்கி விரைந்து வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருமை நிற நாயகனா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயாதந்த வீரமா?
வீரமும் விவேகமும் ஒரு சேர வெற்றி தொகையினை பெறுவதற்கு வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடா.
புதுக்கோட்டை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா,
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கரகோசை மாட்ட விட்டுருங்க.
அப்ப மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடிக்கு அருகாமையில் உள்ள தென்னிலை நாடு சங்கந்திட கள்ளிக்குடி ஸ்ரீ கருப்பணசாமி குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
உண்மையிலேயே சிறந்த ஆட்டம்.